வணக்கம் தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் விதியை வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகர ராசி குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதை பார்த்துட்டு வரும் அதில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை அஞ்சு மாதங்கள் கிட்டத்தட்ட குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கப் போகிறார் இன்றைக்கு ரிஷபராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் முன்னேறி மிருகசிரிடத்தில் ஷார்ட் ஷார்ட் பீரியட்ல மிருகசிரியிடத்துக்குள்ளே போய் அங்கே வந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சரியாக வக்ரகதி அடைந்து நான்காம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் வரைக்கும் அடுத்த வருஷம் பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் சஞ்சரிக்க போகிறார் இந்த அஞ்சு மாத காலகட்டங்களில் என்ன நடக்கப் போகுது ஒவ்வொரு சிறிய கிரக மாற்றங்களும் கூட பன்னிரண்டு ராசிகள் மட்டும் இல்லை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகள் மீதும் மாற்றங்களை அள்ளியே தீரும் இந்த மாற்றங்களை தரக்கூடிய இதுல பன்னிரண்டு ராசிகள்ல மகரம் குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசி இல்லையா அப்ப மகரத்துக்கு கண்டிப்பா எஃபெக்ட் என்பது இருக்கத்தான் செய்யும் மகர ராசியை குரு பகவான் மே ஒன்றாம் தேதி அன்று மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயந்து ஒன்பதாம் சிறப்பு பார்வையாக மகரத்தை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறார் நேர்கதியான குரு பகவான் இவர் சரியாக ஒன்பதாம் தேதி அக்டோபர் என்று வக்ரகதி அடையப் போகிறார் இந்த பலன்கள் என்ன அப்படிங்கறத பத்தி முழுசா பார்ப்போம் இந்த வீடியோல இந்த வக்ர பயிற்சி பலன்கள் என்ன தற்சமயம் என்ன நடக்கப் போகுது ஃபியூச்சர்ல ஏதாவது எதிர்பார்க்கலாம் ஏதாவது தீர்வு இருந்ததுன்னா அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பத்திலாம் முழுசா பார்ப்போம் குரு பகவான் முழு சுபத் உங்கள் மகர ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதி அதாவது விரயஸ்தானம் உபதயஸ்தானம் மூணு மறைவு தான் ஆனா பாதி மறைவு கற்றமயம் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலை எதுன்னு பார்த்தோம்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல சனி கும்பத்துல மூன்றுல ராகு மீனத்துல அஞ்சாம் பாவத்துல ரிஷபத்துல குரு உங்களுடைய சரியாக ஒன்பதாம் இடத்துல கேது பாக்கியத்துல கேது இப்போ ரிஷபராசி இல்லை இருக்கக்கூடிய குரு பகவான் ரோஹிணியிலேருந்து மிருகசிரிடம் போயிடுவாருங்கிறது ஒரு பக்கம் மகரத்துக்கு என்ன பலன் உங்களுக்கு விரையாதிபதி உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்ரகதி அடைய போகிறார் இது ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷன் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களை விடுபட்டு ஏழர இருந்து உங்களுக்கு பாதசனியாக மாற்றிய சனி உங்களோட தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார் ஆட்சி பெற்று இது நாள் வரைக்கும் பணவே வரல நாலஞ்சு வருஷமா இப்போ மகர ராசிக்கு பணம் என்பது வர ஆரம்பிச்சிருக்கும் இதுதான் உண்மை அப்படி உங்களுக்கு வரல அப்படின்னா உங்களோட பிறப்பு ஜாதகம் தான் காரணமாக இருக்கும் பொதுவாக மகர ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பணம் கொஞ்சம் அப்படியே மணி லிக்விடேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கும் அதுக்கு அடுத்தபடியாக வாக்கு குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த இந்த சனி பகவான் உங்களுக்கு பாதசனியாக நீங்க நீங்கள் இன்னமும் ஏழரை சனி உங்களுக்கு முடியல அப்படிங்கறத நினைவுல வச்சுக்கணும் இந்த எதில் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா தேவையில்லாத வார்த்தையே பேச வைக்கும் இதனால் வரைக்கும் உங்களுக்கே உங்கள் வாயால வராத வார்த்தையெல்லாம் தேவையில்லாத நபர்கள்கிட்ட தேவையில்லாத வார்த்தையை பேச வச்சு அதை ஆர்கியூமெண்ட்டாக மாத்தி சண்டையாக்கி கலட்டா பண்ணி ஏதோ ஒரு லாஸ் பண்ணும் அடுத்தது குடும்பத்துல கேட்கவே வேணாம் நமக்கு தான் குடும்பத்தில் எப்பவுமே பிரச்சனையாச்சே இப்ப குடும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கும்போது நீங்க எதை சொன்னாலும் உங்களுடைய பாட்னர் கணவனோ மனைவியோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பண்ணுவாங்க அவங்க பண்ணல சார் சனீஸ்வர பகவான் அவங்க மனசுல பூந்து அப்படி செய்ய வைப்பார் இந்த மகர் ராசிக்கு கடந்த ஏழரை சனில அஞ்சு ஆறு வருஷமா நம்ம நிறைய சொல்லியிருக்கோம் அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம் மகர் ராசிக்கு பட்ட கஷ்டம் அளவிட முடியாத ஒரு துன்பங்கள் துயரில் பல விதங்கள் இருக்கு மனிதனுக்கு சிலதெல்லாம் நடக்கலாம் நடக்க கூடாது தாய் தந்தையை இழப்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தாயால் தந்தையால் கிடைக்க வேண்டிய அன்பு கிடைக்காம போறது ஒரு வயதுக்கு வந்த நிலையில மனசுக்கு பிடிச்ச பெண்ணோ ஆணோ நம்மை விட்டு பிரிவது மூன்றாவது நம்ம எதிர்பார்த்த வேலை நமக்கு கிடைக்காம வேற ஏதோ பிடிக்காத வேலையை செய்வது தினம் தினம் விஷத்தை சாப்பிட்ற மாதிரி நான்காவது சமுதாயத்தால் நாம் அங்கீகரிக்கப்படாம ஒதுக்கி வைக்கப்படும் போது மனசுல ஒரு காயம் ஏற்படும் அவமானம் ஏற்படும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் மகர ராசியில் பல அன்பர்களுக்கு நல்ல வாழ்ந்தவங்களுக்கு உங்கள் முன்னாடி கட்டி நின்னவங்கள்லாம் இன்னைக்கு உங்களை பார்த்து எதிர்த்து பேசக்கூடிய நிலைமை அவமானமா கிண்டல் பண்ணக்கூடிய நிலைமை இந்த மாதிரியான நிலைக்கு மகேடர சனி உங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பார் இப்போ ஒரு ஆறு மாசமா அபாடா அப்படின்னு மூச்சு விட்டு இருக்கிற மகர ராசி யாரா இருந்தாலும் இந்த வீடியோவில் இருக்கீங்கன்னா கமெண்ட்ஸ்ல போடுங்க இல்லை இன்னமும் பிரச்சனை இருக்குன்னா சத்தியமா பிரதர் உங்களுடைய சுய ஜாதகத்துல ரொம்ப ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம் அத அனலைஸ் பண்ணணும் எதுவாக இருந்தாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க சத்தியமாக உங்களுக்கு தெரிந்த மகர ராசி என்பர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில முக்கிய திருப்பங்களை இந்த வீடியோ ஏற்படுத்தும் நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு மட்டும்தான் எங்களை இன்னும் சிறப்பான ஜோதிடம் சார்ந்த தகவல்களையும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களையும் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஆக கம்மிங் பேக் டு த சப்ஜெக்ட்ங்கிற மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இதெல்லாம் நடந்திருக்கு தப்பிச்சோம் பொழச்சோன்னு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு குட் நியூஸ் ஆக மே ஒன்றாம் தேதி அன்று நாளுல இருக்கக்கூடிய சனி பகவான் அஞ்சாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துருக்கார் ஆனா அதுலயும் ஒரு ட்விஸ்ட் அவர் உட்காந்த வீடு ரிஷபம் அவருக்கு ஆகாத வீடு அவரால் உங்களுக்கு பெரிய வகையில நல்லது செய்ய முடியல ஸ்தான பலன் வகையில் ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இது எல்லாருக்கும் உள்ளது அவர் இருக்கிற இடத்த விட அவர் பார்க்கிற பார்வைக்கு பலம் அதிகம் அந்த வகையில் அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது முக்கியமில்லை அவர் பார்க்குற எந்த இடத்துல இருக்காருங்கிறது முக்கியமில்லை ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை திருப்பி பார்க்கிறார் என்பது மிக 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 முக்கியம் அந்த வகையில் உங்களை அடிச்சுக்க முடியாது ஆனால் இப்போ திருப்பி வக்ரமான இது என்னது இது இது நல்லது சார் ஸ்தானத்துல வக்ரம் அடைகிறார் ரிஷபத்தில் குரு ஆகாதவர் ரிஷபத்திற்கு குரு அஷ்டமாதிபதி அவர் ஸ்தானத்துல வக்ரம் அடைகிறார் ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் அது நெகட்டிவ்ங்கிறது பாசிட்டிவா மாறும் ராசிநாதன் வக்ரம் அடைஞ்சாலும் அவர் வக்ரமடையக்கூடிய அடையக்கூடிய ஸ்தானமானது அவர் விரோதியுடைய ஸ்தானம்ங்கிறதுனால உங்களுக்கு அது மிகப்பெரிய பாசிட்டிவா மாறுது அஞ்சாம் இடத்துல குரு வக்ரம் பெறும்போது எழுதி வச்சுக்கோங்க குழந்தை பாக்கியம் இல்லாத அத்துணை மகர ராசி அன்பர்களுக்கும் கொஞ்சம் சுவாமி பக்தி கொஞ்சம் நம்பிக்கை இத்தனூண்டு ஆன்மீகம் இருந்தால் உங்கள் முயற்சியின் சாதனமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும் ஆனா அதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸோட தான் அந்த குழந்தை பாக்கியம் உண்டாகும் எதர் மதருக்கோ இல்லை சைல்டுக்கோ அந்த ஹெல்த் இஷ்யூஸ் சரியாயிடும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அடுத்தபடியாக உங்கள் பஞ்சமஸ்தானத்துல குரு பகவான் வக்ரம் அடைவதனால அந்த ஸ்தானம் அவருக்கு எதிரியான ஸ்தானம்ங்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கவே பெறாத சில பாக்கியங்கள் சடனாக நடக்கும் நீங்க இப்ப பத்து லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா சட்டுன்னு ஒரு ஐம்பது லட்சம் ரூபா வீடு உங்களுக்கு கிடைச்சதுதான் இப்ப இருக்கும் கிடைக்கும் அதை உங்களால வாங்கவும் முடியும் இது அதிசயம் இந்த அதிசயம் நடக்கும் ஒன்பதாம் பார்வையால உங்களை பார்க்கும் போது ஏற்கனவே அந்த பலனை பத்தி பேசியிருக்கோம் குரு பயிற்சி பலன்கள்ல இந்த வக்ரகரியான குரு உங்களை பார்க்கும்போது சில தவறான எண்ணங்கள் மனசுல தோன்றும் உங்கள் கேரக்டர் சம்பந்தப்பட்ட சில மன சஞ்சலங்கள் வரும் அது உங்களுக்கே தெரியும் யாருக்கும் சொல்ல வேண்டாம் கட்டின கணவர் பக்கத்தில் இருக்கும் போது கட்டின மனைவி பக்கத்தில் இருக்கும் போது எண்ணங்கள் சிதறும் அந்த சிதறக்கூடிய எண்ணங்களை இந்த அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதிக்குள்ள ஜாக்கிரதையா நீங்க பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கலன்னா பின்னாடி அவர் நேர்கதி பெறும்போது பல பிரச்சனைகளை அது தரும் அஞ்சு மாசத்துக்கு நல்லா இருக்கும் அதுக்கு பிறகு சில பிரச்சனைகள் தீராத பிரச்சனைகளை உருவாக்கிவிடும் அப்ப நீங்க தவறான பாதையில் எண்ணங்கள் சிதறினாலும் செல்லக்கூடாது என்பது உறுதி அதை இல்ல குரு பகவானுடைய தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா முதல்ல இந்த ஆலங்குடியில் இருக்கக்கூடிய தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடியில் குரு பகவான் இருக்கார் புதன்கிழமை சென்று வியாழக்கிழமை காலையில் அவருக்கு அபிஷேகம் செய்து வருவது மிக மிக நல்ல பலனை தரும் குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் யூடியூப்லேயே இருக்கு அதை இருபத்தி ஒரு முறையாவது தினம் கேளுங்க அசைவ சாப்பாட குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு முதல் தொண்ணூத்தாறு நாட்கள் வரை நிறுத்தி வையுங்கள் இதை மூன்றும் செய்யும் பொழுதே உங்களுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கிய திருப்பங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும்னு சொன்னால் அது மிக இல்லை என் உயிரினம் மேலான மகர ராசி அன்பர்களே உங்களை மறுபடி வந்து சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்